Meeting Point இணையதள நேயர்களே, அன்பு வணக்கம். இறந்தோரை அடக்கம் செய்தல் ஆகச் சிறந்த ஈகைச் செயல். இனியவர்களே, இறந்தோரை அடக்கம் செய்கிற பண்பு ஏன் ஏற்பட்டது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. நான்கு பண்புகள் இறந்தோரை ஏன் அடக்கம் செய்கிறார்கள் என்பதற்காக சொல்லப்படுகிறது. முதலில், கிறிஸ்தவம் உயிர்ப்பின் மீதும் மறு உலக வாழ்வின் மீதும் நம்பிக்கை கொண்ட ஒரு சமயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இயேசு கிறிஸ்து கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு மூன்று நாட்களுக்கு பின் உயிர்த்தெழுந்தார். எனவே இயேசுவை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்கள் இயேசுவோடு அடக்கம் செய்யப்பட்டு அவரோடு இணைந்து உயிர்க்கிறார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இறந்தவர்களை அடக்கம் செய்கிறார்கள். இரண்டாவது, உயிர்ப்பு உடலுக்கும் நிகழ்கிறது என்பது நமது நம்பிக்கை. உயிர்ப்பு என்பது ஆன்மாவை மட்டும் மையப்படுத்திய ஒன்று அல்ல. உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் என்று நாம் நம்பிக்கை அறிக்கையில் சொல்வது இதைத்தான். கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவோர் உயிர்ப்பின் நாள் வரை இயேசுவோடு துயில் கொள்கின்றார்கள் என்கிற நம்பிக்கையும் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு பயன்படுகிறது. இது மூன்றாவது காரியம். நான்காவது, இந்த பழக்கத்தை யூத சமயத்தின் பின்னணியிலிருந்து நாம் பெற்றிருக்க முடியும் என்கிற ஒரு கருத்தும் இருக்கின்றது. எது எப்படியோ, இறந்தவர்களை நல்லடக்கம் செய்கிற ஒரு மாபெரும் ஈகைச் செயலை நாம் செய்கிறோம். ஏன் இது ஈகைச் செயல்? இயேசு கிறிஸ்து கூறுவார், உங்களுக்கு பதிலன்பு செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் பதிலன்பு செய்வதனால் வருகிற பயன் என்ன? திரும்ப உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதனால் வருகிற பயன் என்ன? உங்களுக்கு யார் திரும்ப கைமாறு செய்ய முடியாதோ அவர்களுக்கு நீங்கள் இரங்குகிற பொழுது, அவர்களுக்கு நீங்கள் உதவுகிற பொழுது உங்களுக்கான கைமாறை கடவுள் தருவார் என்று சொல்லுவார். இனியவர்களே, இறந்தவர்கள் இவ்வுலகினின்று அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டவர்கள். அவர்களால் இந்த உலகில் நமக்கு நன்மை செய்ய முடியாது, ஏனென்றால் அவர்கள் இறந்து விட்டார்கள். இனியவர்களே, நமக்கு பதிலன்பு பதில் உதவி செய்ய முடியாத ஒருவருக்கு நாம் செய்கிற ஈகைச் செயல், அதாவது இறந்தவருக்காக நாம் ஜெபித்தல், இறந்தவரை நல்லடக்கம் செய்கிற நிகழ்வில் கலந்து கொள்ளுதல், அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்தல் ஆகச் சிறந்த செயல்பாடு. நன்றி.